இன்றைய வேத வாசிப்பு ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினெட்டு வரை உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையைப் பற்றி கொண்டிருங்கள் சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாய் இருங்கள் கணம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கு ஒருவர் கொள்ளுங்கள் அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள் ஆவியிலே அனலாய் இருங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள் உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள் ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள் ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள் அழுகிறவர்களுடனே அழுங்கள் ஒருவரோடு ஒருவர் ஏக சந்தையுள்ளவர்களாய் இருங்கள் மேட்டுமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு அன்பின் நிமித்தம் மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்பது என்பது உங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலப்படுத்துகிறது ஆனால் உயர்நிலை பள்ளியில் படிக்கும் ஒரு வீராங்கனைக்கு ஓட்ட பந்தயம் என்றால் தள்ளி கொண்டு போவது என்று விளங்கியிருக்கிறது ஒவ்வொரு பயிற்சியின் பொழுதும் பதினான்கு வயது நிரம்பிய சூசென் பெர்க்மான் தன்னுடைய மூத்த சகோதரன் ஜெப்ரியை அவனுடைய இரு சக்கர நாக்காளியில் வைத்து தள்ளிக்கொண்டே கொண்டே ஓடுவாள் ஜெப்ரி பிறந்து இருபத்தி இரண்டு மாதத்தில் அவனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அதன் விளைவாய் கடுமையான மூளை பாதிப்பு மற்றும் பெருமூளைவாதம் ஏற்பட்டது இன்று சூசன் தன்னுடைய சகோதரனுக்காக அவளுடைய தனிப்பட்ட ஓட்டப்பந்தய இலக்குகளை தியாகம் செய்து விட்டாள் ஆகையினால் ஜெப்ரியும் ஓட்டப்பந்தயங்களில் கலந்து கொள்ள முடிகிறது இந்த தியாகமான அன்பு ஆச்சரியப்பட வைக்கிறது பவுல் அப்போஸ்தலர் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாய் இருங்கள் என்று எழுதும் பொழுது இந்த அன்பையும் தியாகத்தையும் சிந்தையில் வைத்தே எழுதியிருக்கிறார் ரோம திருச்சபையில் இருக்கும் விசுவாசிகள் பொறாமை கோபம் மற்றும் ஆழமான கருத்து வேறுபாடுகளுடன் போராடுகிறார்கள் என்பதை பவுல் அறிந்திருந்தார் எனவே தெய்வீக அன்பு அவர்களின் இருதயங்களை ஆள அனுமதிக்கும்படி அவர் அவர்களை ஊக்குவித்தார் கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இந்த வகையான அன்பு மற்றவர்களுக்கு மேன்மையான நன்மையை கொடுக்க பிரயாசப்படும் அது நேர்மையானதாகவும் தயால குணம் படைத்ததாகவும் வெளிப்படும் இந்த வழியில் அன்பு செலுத்துபவர்கள் தங்களை காட்டிலும் மற்றவர்களை கனம் பெற்றவர்களாய் கருதுவார்கள் கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவர்களுக்கு துணை புரிந்து ஓட்டத்தை நேர்த்தியாய் ஓடச் செய்து இலக்கை அடை செய்யும் அன்பின் ஓட்டத்தை ஓடிக்கொண்டு இருக்கிறோம் அது கடிதமானதாய் தெரிந்தாலும் அது இயேசுவுக்கு கவனத்தை கொண்டு வருகிறது அன்பின் நிமித்தம் நாம் அவரை சார்ந்து கொண்டு மற்றவர்களை நேசிக்கவும் அவர்களுக்கு சேவை செய்யவும் பிரயாசப்படுவோம்